ும் இன்னைக்கு மக்களுக்கு இந்த கவர்மெண்ட் மேல இருக்கிற நம்பிக்கை மொத்தமாக மண்ணுக்குள் புதைந்து விட்டது இதுவாவது முதல்வர் அவர்களுக்கு புரியுதா புரியலனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த திமுக தலைமைக்கு மக்கள் இன்னும் ஆழமா அழுத்தமா புரிய வைப்பாங்க அப்ப கூட இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியும்ல அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி பழக்க தோஷத்துல ஒரு அறிக்கையை ஒன்று வெளியிடுவாங்களே மக்கள் தீர்ப்புக்கு தலை வணங்குகிறோம் அப்படின்ட்டு அந்த அறிக்கையை வெளியிட்டு அறிவாலயத்துல போய் ஓடி ஒழிஞ்சுப்பாங்க இப்பவே ரெடி பண்ணி வச்சுக்கங்க அந்த அறிக்கையை எப்படி மக்கள் தீர்ப்புக்கு தலை வணங்குகிறோம் நான் போன பொதுக்குழுவில் சொன்னதை தான் நான் திரும்பவும் சொல்றேன் இயற்கையும் இறைவனும் நம் தமிழக சொந்தங்களின் வடிவில் மாபெரும் மக்கள் சக்தியை நம்ம நிற்கும் போது எம் மக்களுக்கான அரசியலை தடுப்பவர் எவர் அதனால தோழர்களே நமக்கு வந்திருக்கிற இந்த இடையூறு வெறும் டெம்பரவரி மட்டும்தான் தான் எல்லாத்தையும் தகர்த்தெறிவோம் மக்களோட கை கோர்த்து நிப்போம் மக்களோட களத்துல போய் நிப்போம் நம்ம பயணத்துல தடம் மாறவே மாட்டோம் இப்போவும் சொல்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போத்தியே ஒன்று இன்னொன்று இந்த போட்டி இன்னும் ஸ்ட்ராங்கா போகுது நூறு சதவீதம் நூறு சதவீதம் வெற்றி நமக்கு வாகை சூடுவோம் வரலாறு படைப்போம் கான்பிடென்ட் நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம் வெற்றி தலைவருக்கு ஒரு அரங்கம் நிறைந்த கர உலையை